இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் 4 இன்ச் PVC pipe பிட்டில் extension ரோட்டரி பாக்ஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச் பைப் வந்து ஒரு 4 இன்ச்லேயும் ஒரு 1.5 இன்ச்லேயும் 2 பிட்டு தேவைப்படுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச் பிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு 4 இன்ச் பிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப்பாக அறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பீஸை 1.5 இன்ச் அளவில் அறுத்து ஃப்ளெக்ஸ் குயிக்கால் ஒட்டிக்குங்க. அதான் இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றுற மாதிரி, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட அறுத்து கொஞ்சம் ஃப்ரீயாக சுற்றுற மாதிரி இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க 1.5 இன்ச் அளவு திக்னஸில். அதுக்கு அடுத்தது இந்த PVC சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 இன்ச் பைப்பில் அவுட்டர் லைனை விட ஒரு 2 mm எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த PVC seat எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த காம்பஸும் இந்த PVC சீட்டில் தான் செஞ்சது. அதோடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சுவிட்ச் பாக்ஸ் கடையிலையோ அல்லது இந்த மாதிரி ஹேண்ட் கிரைண்டிங் தான் இந்த மாதிரி ரவுண்டாக நீங்கள் சாணம் பிடிச்சி அந்த பீஸ் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பீஸை வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன பீஸை சென்டர் பண்ணி ஒட்டிக்குங்க. உள் சைடும் அவுட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் பேஸ்ட் விட்டு ஒட்டிட்டு, அதுக்கு அடுத்தது அந்த 4 இன்ச் பைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னர் சைடில் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி ஒரு பீஸ் ஒட்டி விட்டு ஒரு பிளேட்டை சென்டர் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா 19 mm ஒரு ஹோல்ஸ் போட்டுக்குங்க. 19 mm ஹோல்ஸ் போட்டுவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மிக்சிக்கு வர பேரிங் 608ன்னு நினைக்கிறேன். அந்த பேரிங் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா டைட்டாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது ஃபிக்ஸ் பண்ணி மட்டமாக அணைச்சி விட்டு நீங்கள் ஃபெவிக்விக் 2 சொட்டு மேலேயும் கீழேயும் விட்டிங்கன்னா கீழ் சைடும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒட்டிக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளேட்டை அறுத்து விட்டு அதில் சென்டராக ஒரு ஹோல் போட்டுவிட்டு நல்லா இதையும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 13 சைஸ் போல்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் பண்ணி அதில் ஸ்டெப் உட்கார வச்சு அதில் பதிய வச்சுருங்க. பதிய வச்சு ஃபெவிக்விக் விட்டு மேலே ஒரு சின்ன பீஸ் ஹோல் போட்டு அதில் மரம் போட்டு டைட் வச்சு விட்டு அப்படியே ஒட்டிக்குங்க. ஒட்டிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிட்டு பைப்பு 3/4 இன்ச் பைப்பு எக்ஸ்ட்ரா ஒட்டிக்குங்க. அடுத்தது 4 இன்ச் பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீள்வட்ட ஹோல்ஸ் போட்டுக்குங்க காலரிக்கா சைஸில் போட்டுவிட்டு அந்த பேரிங்கில் வந்து ஒரு போல்ட் வச்சு டைட் வச்சுக்கோங்க. அதுவும் உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி 2 இன்ச்சோ அல்லது 2.25 இன்ச்சோ டைட் வச்சுட்டு இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் கனெக்ஷன்லாம் கொடுத்துருங்க. இது எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த சீரீஸ் லைனை ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இந்த மாதிரி 3 பின் ஒயர், அதாவது 3 கோர் ஒயரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மீட்டர் வரைக்குமே இதில் சுற்றி வைக்கலாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயர் அக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புது ஒயராக வாங்கி நீங்கள் டைட் வச்சுங்க. பழைய ஒயர் யூஸ் பண்ணிங்கன்னா கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நார்மல் டைட் வச்சு விட்டு நீங்கள் ரிவர்ஸில் இழுத்து சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரோட்டரி ஆகுங்க. போல்ட் லூஸ் ஆகாது பேரிங் இருக்கிறதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா 4 மீட்ரு யூஸ் பண்ணலாங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா 1.5 அல்லது 1 ஸ்கொயர் mm யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 மீட்ரு ஒயர், அதாவது இது வந்து 1 ஸ்கொயர் mm 7 மீட்ரு ஒயர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகுதுங்க. நல்ல ஹெவியான பாக்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோம் அப்ளையன்ஸ்லாம் சர்வீஸ் பண்ணுவாங்க பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு சீரிஸ் லைனும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் லைனும் செக் பண்ணுற மாதிரி இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் மோடில் ரெடி பண்ணியிருக்கேன். வேணுங்கிற இடத்துல எடுத்துகிட்டு போகிறதுக்கு. பாருங்கள், இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளக் பாயிண்டில் சொருகி விட்டு போகிறங்க. லைன் வரக்கூடாது, சுவிட்சு போட்டால் தான் லைன் வர மாதிரி அந்த ப்ளக் பாயிண்டில் மார்க் பண்ணி கரெக்டாக அதே மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற அந்த 3 பின் டேப் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 240 வோல்ட்டில் ஒர்க் ஆகுங்க. அடுத்தது பல்ப் மாட்டி விட்டு நீங்கள் சீரிஸ் லைனில் இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். சைடில் நார்மலாக நீங்கள் 3 பின் போட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 240 வோல்ட் ஒர்க் ஆகுங்க. இந்த மாதிரி சைடு வாக்கில் போட்டாலும் அல்லது மேலே இருக்கிற ரெண்டு ஹோலில் யூஸ் பண்ணாலும் நீங்கள் சீரிஸ் லைனாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, ஆர்ஓ சர்வீஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.